வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். மின்சார சபை ஊழியர்களுக்கு ஊக்குவிப்பு கொடுப்பனவை வழங்குமாறு கோரிக்கை. வருடத்தின் ஆரம்பத்திலேயே உச்சத்தை தொட்டுள்ள தங்கத்தின் விலை. லாப்ஸ் எரிவாயு விலை திருத்தம் தொடர்பான அறிவிப்பு. காலதாமதமான சாரதி அனுமதி பத்திர அட்டைகளை ஒரு மாதத்திற்குள் வழங்க நடவடிக்கை. ஜனவரி முதல் நடைமுறைக்கு வந்த போலீசாரின் சிறப்பு வாகன சோதனை. ரத்து செய்யப்படும் விடுமுறை கொடுப்பனவு ஜனாதிபதியை நாடும் முக்கிய தரப்பு. நாட்டின் பல பகுதிகளில் நாளை கடும் மழை. ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை ரத்து செய்யப்படுமா? பிரதமர் வெளியிட்ட தகவல். இனி தொடர்வென விரிவான செய்திகள். பல்வேறு அரச நிறுவனங்களுக்கு 2024ஆம் ஆண்டுக்கான ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்கப்பட்டுள்ள நிலையில் இலங்கை மின்சார சபை ஊழியர்களுக்கும் அந்த கொடுப்பனவை விரைவில் வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு தேசிய ஊழியர் சங்கம் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. அதற்கமைய தேசிய ஊழியர் சங்கத்தின் இலங்கை மின்சார சபை கிளை வலுசக்தி அமைச்சர் புண்ணிய ஸ்ரீ ஜெயகோடிக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. இலங்கை மின்சார சபை ஊழியர்களுக்கு ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்குவது தொடர்பில் அண்மையில் கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றுள்ளது. இலங்கை மின்சார சபை ஒன்றிணைந்த தொழிற்சங்க மத்திய நிலையத்தின் ஏற்பாட்டாளர் ரஞ்சன் ஜெயலால் விடுத்த கோரிக்கைக்கு அமைய இந்த விடயம் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இருப்பினும் இலங்கை மின்சார சபை ஊழியர்களுக்கு ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்கப்பட மாட்டாது என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் ரஞ்சன் ஜெயலால் தமது கருத்தை முற்றிலும் மாற்றிக்கொண்டு ஊழியர்களுக்கு ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்கினால் அடுத்த ஆண்டு வரவிருக்கும் வறட்சி காலத்தில் மின் விநியோக தடையை சந்திக்க நேரிடும் என தேசிய நாளிதழ் ஒன்றுக்கு அறிக்கை வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில் மின்சார சபை ஊழியர்களுக்கு 2024ஆம் ஆண்டுக்கான ஊக்குவிப்பு கொடுப்பனவு இலங்கை மின்சார சபை ஊழியர்களுக்கும் வழங்கப்பட வேண்டும் என தேசிய ஊழியர் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. கடந்த சில தினங்களாக நாட்டில் தங்கத்தின் விலையானது ஏற்ற இறக்கங்களுடன் பதிவாகி வருகிறது. கடந்த சில தினங்களுடன் ஒப்பிடும்போது இன்றைய தினம் தங்கத்தின் விலை சடுதியாக உயர்வடைந்துள்ளது. தங்க விலை நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 7,81,504 ரூபாவாக காணப்படுகிறது. 24 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 27,570 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை 24 கேரட் தங்க பவுன் ஒன்று 2,20,550 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல 22 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 25,280 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலையானது 2,02,200 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 24,130 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 21 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 1,93,000 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அத்துடன் கொழும்பு செட்டியார் தெரு தங்க விலை நிலவரங்களின்படி 24 கரட் தங்க பவுன் ஒன்று 2,12,000 ரூபாவாக பதிவாகியுள்ளது. இதேவேளை 22 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலையானது 1,96,000 ரூபாவாக பதிவாகியுள்ளது. எனினும் தங்க ஆபரணங்களின் விலை இந்த விலைகளிலிருந்து மாற்றம் அடையலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மாதத்திற்கான லாப்ஸ் எரிவாயு விலை திருத்தம் தொடர்பான முடிவு எதிர்வரும் திங்கட்கிழமை, அதாவது 6ஆம் திகதி அறிவிக்கப்படும் என்று நிறுவனம் தெரிவித்துள்ளது. பெரும்பாலும் இந்த மாதத்திற்கான எரிவாயு விலையில் எந்த மாற்றமும் இல்லாமல் இருக்கும் என்றும் நிறுவனம் சுட்டிக்காட்டியுள்ளது. அதே நேரம் விலையை உயர்த்த வேண்டிய அவசியம் இல்லை என்றும் அவர்கள் தெரிவித்தனர். இதுவரையில் காலதாமதம் ஆகியுள்ள 1,30,000 சாரதி அனுமதி பத்திர அட்டைகள் அச்சிடப்பட்டு ஒரு மாதத்திற்குள் வழங்கப்படும் என போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குமாரகுணசேன தெரிவித்துள்ளார். வேரஹர மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்திற்கு இன்று கண்காணிப்பு விஜயம் மேற்கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இணைய வழி முறையினூடாக குறித்த நிறுவனத்தின் சேவைகளை மேற்கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குமாரகுணசேன தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் தூய்மையான இலங்கை தேசிய வேலை திட்டத்திற்கு அமைய 2025 ஜனவரி 2 முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் சிறப்பு வாகன சோதனை நடவடிக்கையை இலங்கை போலீசார் ஆரம்பித்துள்ளனர். பதில் போலீஸ் மா அதிபரின் உத்தரவுக்கு அமைய அனைத்து போலீஸ் பிரிவுகளையும் உள்ளடக்கிய வகையில் மறு அறிவித்தல் வரை இந்த விசேட வாகன சோதனை நடவடிக்கை தொடரும். வாகன சாரதிகள் மற்றும் பாதசாரிகளுக்கு சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய சட்டவிரோதமான செயற்பாடுகள், ஒலி எழுப்பும் சைலன்சர்கள் மற்றும் பிற உபகரணங்களுக்காக வாகனங்களை ஆய்வு செய்வது இந்த சிறப்பு நடவடிக்கையில் அடங்கும். பொது போக்குவரத்தில் பயணிகளுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் தகுந்த இடங்களில் ஒரு நாளைக்கு 2 முறை 3 மணி நேரம் சோதனை நடத்த போலீஸ் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. விடுமுறை கொடுப்பனவை ரத்து செய்யும் முடிவை மாற்றுமாறு ஜனாதிபதியை சந்தித்து கோரிக்கை விடுக்க நாடாளுமன்ற ஊழியர்கள் தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி அடுத்த வாரம் நாடாளுமன்றத்திற்கு விஜயம் செய்ய உள்ளமையினால் அப்போது இந்த கோரிக்கையை முன்வைக்க எதிர்பார்த்துள்ளதாக ஊழியர்கள் தெரிவிக்கின்றனர். பொருளாதார நெருக்கடிகளை கருத்தில் கொண்டு நாடாளுமன்ற ஊழியர்களின் விடுமுறை கொடுப்பனவை ரத்து செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அத்துடன் நாடாளுமன்ற ஊழியர்களுக்கு மாத்திரம் இந்த கொடுப்பனவு வழங்கப்படுமாயின் அரசு சேவையில் பிரச்சினைக்குரிய நிலைமை ஏற்படும் என பொருளாதார நிபுணர்கள் அரசாங்கத்திற்கு சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த விடுமுறை கொடுப்பனவு நீண்ட காலமாக நாடாளுமன்ற ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் விடுப்பு கொடுப்பனவு ரத்து செய்யப்பட்டதால் நாடாளுமன்ற ஊழியர்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பு ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல பகுதிகளில் நாளைய தினம் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி மேல் சப்ரகமுவ, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தளை மாவட்டங்களின் சில இடங்களிலும் 100 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். அத்துடன் வடக்கு, வடமத்திய, தெற்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் காற்று அதிகரித்து வீசக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த பகுதிகளில் காற்றானது மணித்தியாலத்திற்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் அதிகரித்து வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஐந்தாம் தர புலமை பரிசில் ரத்து செய்யப்பட வேண்டுமானால் பாடசாலைகளுக்கு இடையிலான இடைவெளியை மூட வேண்டும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். அலரி மாளிகையில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய மாகாண கல்வி தலைவர்களை சந்தித்து நாட்டின் எதிர்கால கல்வி திட்டங்கள் குறித்து கலந்துரையாடினார். தொடர்ந்தும் அவர் கருத்து தெரிவிக்கையில் ஐந்தாம் தர புலமை பரிசிலை ரத்து செய்யுமாறு மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். அது பிள்ளைகளுக்கு மன உளைச்சல் என்கிறார்கள். ஐந்தாம் தர புலமை பரிசில் ரத்து செய்யப்பட வேண்டுமானால் பாடசாலைகளுக்கு இடையிலான இடைவெளியை மூட வேண்டும். பிரச்சினைக்கு தீர்வை வழங்காமல் சட்ட ரீதியாகவோ அல்லது கொள்கை ரீதியாகவோ மட்டும் தீர்மானங்கள் எடுக்கப்பட்டால் நாட்டில் நெருக்கடிகள் ஏற்படலாம். இவ்வாறான நிலைமைகளை குறைக்கும் வகையில் பொது பரீட்சை முறையின் கீழ் பரீட்சையை எதிர்கொள்ளும் பிள்ளைகளுக்கு பொதுவான கல்வி முறை இருக்க வேண்டும். முடிவெடுக்கும் பொறிமுறையை வலுப்படுத்த முயற்சிக்கிறோம். இது அரசியல்வாதியோ அமைச்சரோ அல்லது செயலாளரோ தனிப்பட்ட முடிவுகளை எடுப்பதற்காக அல்ல. தரவுகளின் அடிப்படையில் முடிவெடுக்கும் பொறிமுறையை அமைக்க முயற்சிக்கிறோம் என்றார். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.